இன்னைக்கு திமுக கூட்டணி உடையக்கூடிய நிலையில வந்து இருக்குது, கிட்டத்தட்ட உடைஞ்சிருச்சு அது.
ம்.
ஒரு பக்கம் congress வந்து தாவ போறாங்க தவெகவுக்கு. விடுதலை சிறுத்தைகள் இந்த 26ல சீட்டுகள் நீங்க கம்மியா கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நான் திரும்ப வெளியே கூட வந்துடுவார். ஏன்னானா ஒவ்வொரு தேர்தலும் பாத்தீங்கன்னா அவரை வந்து இவங்க அவமானப்படுத்துறது. இப்ப திமுக தோக்க போகுது, திமுக 2026ல தோக்க போகுது. அதை தோக்குறதுக்கான வேலையை வந்து இவங்க பார்த்துட்டாங்க கூட்டணி கட்சிகள். ஸோ இந்த தோக்க போறதுல நம்ம ஏன் இருக்கணும், கௌரவமா நம்ம போயிடுவோம், அங்க புதுசா இருக்கிற vijay கூட போயிடுவோம் அப்படின்றதா congress முடிவு பண்ணிட்டு தான் நான் பாக்குறேன்.
ம்.
திரு vijay அவர்களும் திரு rahulgandhi அவர்களும் நல்ல நெருங்கிய நண்பர்கள். இவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்க சொன்னதும் rahulgandhi அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அப்போ விசிகாவும் இன்றைக்கு கழக குரலை முதல்ல இருந்தே தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு congress உம் தொடங்கியிருக்காங்க. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில பார்த்தீங்கன்னா நீங்க மரியாதைக்குரிய ஐயா சண்முகம் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த திமுக கண்ணில் விரல விட்டு ஆட்டின இருக்காரு திரு சண்முகம் அவர்கள்.
ம்.
அவங்க தூங்கவே விட்டுறது கிடையாது.
ம்.
கூட்டணி கட்சியில இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி திமுக யாரா கொடுக்குதுன்னா ஐயா சண்முகம் அவர்கள் தான்.
<laughs>
திமுக பொறுத்த வரைக்கும் நீ எங்க கூட்டணியில் இருக்கிறனா நீ வாயை மூணு அமைதியா இருக்கணும். உனக்கு என்ன பணம் வேணுமா நாங்க கொடுத்துருவோம், உனக்கு ஆள் பலம் வேணுமா நாங்க கொடுத்துருவோம், உனக்கு என்னப்பா நீ 24 மணி நேரமும் வந்தீங்கன்னா தளபதி அவர்கள் வாழ்க, சின்னவர் வாழ்க, ஒரு வாரிசு ஒருத்தருக்கு இருக்குன்னா அவர் அரசியலே வரக்கூடாதெல்லாம் யாரும் சொல்ல.
ம். ம். ம்.
தலைவருடைய மகன் வந்து எம்எல்ஏ கூட ஆகட்டும், ஆனா தலைவருடைய மகன் தான் தலைவர் ஆவார், முதலமைச்சருடைய மகன் தான் துணை முதலமைச்சர் ஆவார்.
ம். ம்.
அரசியல் அரசாங்கன்றது உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது, அது பொதுமக்களுடையது.
ம்.
திரு கருணாநிதி அவர்கள் பார்த்தீங்கன்னா 5 முறை வந்து முதலமைச்சராக இருக்கார். MK முத்து அவர் ஆக்டரு, பிளேபேக் சிங்கரு. அவங்களுடைய இரண்டாவது மனைவி திரு தயாள் அம்மாள், மு க அழகிரி ஃபார்மர் யூனியன் மினிஸ்டர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இரண்டாவது மகனா.
ம். கருணாநிதி ஸ்டாலின். ம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரு தமிழரசு, அவர் வந்து பெரிய பிசினஸ் மேன். மூன்றாவது மனைவி திருமதி ராஜாத்தி அம்மாள், அவங்களுடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்கள்.
ம்.
அவங்க இன்னைக்கு எம்பியா வந்திருக்கிறாங்க. சரி, இது மட்டுமான்னு கேட்டா இப்பதான் இருக்குது மெயின் விஷயமே.
ம்.
அவங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, யார் அந்த ஜென்ரேஷன்னா நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ம். ம்.
இன்றைக்கு வந்து அண்ணன் அவர் வந்து துணை முதலமைச்சராக வந்து இருக்கிறாரு. இன்னைக்கு தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் யூனியன் மினிஸ்டர், இன்னைக்கு சிட்டிங் எம்பி.
ம்.
கலாநிதி மாறன் சொல்லவே தேவையில்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தையே வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து அவர் தான்.
ம்.
அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வந்து உச்சத்தை வந்து பார்க்கக்கூடியது 3 துறை.
ம்.
ஒன்று தொழில், மற்றொன்று அரசியல், மூன்றாவது சினிமா.
ம். ம். ம்.
இந்த மூன்றுவற்றிலுமே ஆதிக்கம் செலுத்துறது யாரானா ஐயா கருணாநிதி அவருடைய குடும்பம் தான். மூன்றுவற்றிலுமே ஆதிக்கம் வந்து செலுத்துறாங்க. அந்த குடும்ப சர்வாதிகாரத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்கணும் அப்படின்றத திரு எடப்பாடியுடைய முக்கியமான முழக்கமாவே இருக்கு. திரு edappadipalanisamy வந்து போகும்போதெல்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு குடும்பத்திற்கு இந்த தமிழ்நாடு அடிமையா இருக்கக்கூடாது, இந்த தமிழ்நாடு ஒன்றும் ஒட்டுமொத்த திரு கருணாநிதி அவருடைய குடும்பத்துக்கும் சொந்தம் கிடையாது அப்படின்றத தன்னுடைய பரப்புரை நோக்கமா வைக்கிறாரு. திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த பயணம் என்பது இன்றைக்கு திமுகவினுடைய அடுத்த ஆட்சி கனவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புல் ஸ்டாப்பை வைக்கும் அப்படின்றதான் பொதுவாக மக்கள் பேசக்கூடிய ஒன்னா இருக்கு.
நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க. voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் prathap. வணக்கம்.
வணக்கம் ஆதி.
congress கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு KS அழகிரி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்ன்றது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
congress கட்சிக்கு இனிதான் கண்ணு தெரிது போலகுது.
ம்.
ஏன்னா congress கட்சி ஒரு காலத்துல திராவிட கட்சிகள்லாம் தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு முன்னாடி தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆட்சி செய்த ஒரு கட்சி. திரு காமராஜர் போன்ற பல நல்ல மனிதர்கள்லாம் congress ல இருந்து இருக்காங்க. ஆனா இன்னைக்கு congress நிலைமை என்னடான்னு கேட்டா ஊருக்கு 10 பேர் கூட இல்லாத ஒரு கட்சி தான் congress கட்சி.
ம்.
அப்படி ஊருக்கு 10 பேர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு திமுக கிட்ட ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்கிறாங்க. இது என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு congress கட்சி தமிழ்நாடு மட்டும் கிடையாது, தேசிய அளவிலே மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை congress கட்சி தொடர்ந்து சந்திச்சுட்டே வருது.
ம்.
அதனாலதான் பிரதமர் மோடி என்கின்ற ஒரு மாபெரும் ஆளுமையை அவங்களால வீழ்த்தவே முடியல. இவங்க வந்து சொல்றாங்க இல்லையா, நாங்க மோடிக்கு எதிராக rahulgandhi நிக்க வைக்க போறோம் சொல்லிட்டு.
ம்.
ஆளுமை ரீதியா நீங்க பாத்தீங்கன்னா மோடி வர்சஸ் ராகுல் அப்படின்னு வச்சீங்கன்னா மோடி அவர்களுடைய அந்த ஆளுமை கரிஷ்மாட்டிக் வந்து கொஞ்சம் கூட rahulgandhi அவர்கள் கீழே தான் இருக்காரு. ஏன்டா அதுக்கேற்ற மாதிரி அவர் ஏத்துக்க மாட்டாங்க. எல்லாருமே rahulgandhiயை பப்பு பப்பு பப்புன்னு அவங்களாம் கிண்டல் பண்றாங்க. பப்புன்னு குழந்தைன்னு அர்த்தம், தப்பான வார்த்தையில ஒன்றும் கிடையாது.
ம்.
அப்படி வந்து கிண்டல் பண்றாங்க. சரி, KS அழகிரி தான் இதை முதல்ல சொல்றாரு, ஆனா கிடையாது. அண்ணன் selvapenthogai அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்றாரோ அப்பவே பார்த்து நிறைய விஷயங்களை திமுக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. நாங்க வந்து எத்தனை நாள் தான் சார்ந்தே இருக்கிறது உங்ககிட்ட, நாங்க ஏற்கனவே தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சவங்க கிடையாதா, நாங்க திருப்பியும் ஆட்சிக்கெல்லாம் வருவோம்னு சொல்லிட்டு selvapenthogai அவர்களுமே பேசியிருந்தாரு.
ம்.
இப்ப என்னடானா congress கட்சிக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று வந்திருக்கு. அது என்ன வாய்ப்பு அப்படின்னா, தவெக பக்கம் தாவறதுக்கு congress கட்சி ரொம்ப தயாரா இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, திரு vijay அவர்களும் திரு rahulgandhi அவர்களும் நல்ல நெருங்கிய நண்பர்கள். இவர் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்க சொன்னதும் rahulgandhi அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களா சொல்றாங்க.
ம்.
இப்போ திமுக கூட இருந்தா அதிகபட்சமா ஒரு 30-40 தொகுதி தருவாங்களா? அதிகபட்சமா 30, 25, 30 தான் தருவாங்க. அதிகபட்சமா நான் சொல்றேன், நான் 25 தரலாம் அதிகமா.
ம்.
ஆனா இங்க ஜெயிச்சா மட்டும் நான் ஒருவேளை திமுக தப்பி தவறி திருப்பி ஆட்சிக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஆட்சியெல்லாம் திமுக வராது. நான் சொல்றேன், ஒருவேளை தப்பி தவறி திமுக ஆட்சிக்கு வந்தா கூட இவங்க அவங்களுக்கு வந்து மந்திரி சபை ஒன்றும் கொடுக்க போறது கிடையாது. ஆனா திமுக எப்படின்னா, congress கட்சி என்னைக்காவது ஒரு நாள் ஆட்சிக்கு வரும் மத்தியில, நம்ம இப்ப ஆட்சிக்கு வந்தோடனே நம்ம வாரிசுகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மைத்துனர், அவங்க தங்கச்சி அப்படின்னு பல பேர்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்குலாம் வந்து நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் வாங்கிடலாம், நம்ம குடும்பம் மட்டுமே வந்து ஒரு 5 மினிஸ்டர் வாங்கிடலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் congress ஐ வச்சுருக்காங்களே தவிர congress ஓட்டு போறதுலாம் ஊருக்கு 4 பேரோடு கிடையாது.
ம். ம்.
இதுதான் உண்மையான நிலவரம்.
ம்.
சரி, இப்ப vijay அவர்கள்கிட்ட வந்து ஒரு வாய்ப்பு வந்துடாதா, இங்க ஏதாவது நம்ம பண்ணிட்டு அங்க ஓடிட்டோம்னா நமக்கு vijay குறைந்தபட்சம் ஒரு 80-100 தொகுதி கூட தருவார்.
ம்.
திரு vijay congress அங்க போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 70, 80 கூட 100 கிட்ட கூட தருவார் திரு vijay அவர்கள்.
ம்.
அப்போ நம்ம அங்க போனதுக்கு வந்து அங்க லாபம் ஆயிடும். ஒருவேளை vijay அவர்கள்கிட்ட போயிட்டு ஜெயிச்சிடும் சொல்லிட்டு ஒரு கலக குரலை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
சரி, இதை இவங்க தான் முதல்ல பேசுறாங்களா கேட்டா, விசிகாவின் தலைவர் அண்ணன் thiruma அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை முதல்ல ஆரம்பிச்சாரு.
ம். ம்.
ஆனா அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அந்த ஆட்சியிலும் அதிகாரத்தில் பங்குன்றது எங்களுடைய ஒரு முழக்கம் தான், பட் அது வந்து நாங்க இப்ப செயல்படுத்த மாட்டோம். சரி, எப்பதானே செயல்படுத்துவீங்கன்னு கேட்டா அண்ணன் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் திராவிட கட்சி பலவிடப்படும், அன்றைக்கு நாங்க செயல்படுத்தோம்னு சொல்றாரு. எப்படி பலவீனப்படும்? இன்னைக்கு திமுக கூட நீங்க இருந்தா அவங்க தான் வலிமையா இருக்கும், எங்களை விட்டு வெளியே வந்தா அவங்க பலவீனப்படுவாங்க.
அப்போ விசிகாவும் இன்றைக்கு கழக குரலை முதல்ல இருந்தே தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு காங்கிரஸும் தொடங்கியிருக்காங்க. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில பார்த்தீங்கன்னா நீங்க மரியாதைக்குரிய ஐயா சண்முகம் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த திமுக கண்ணில் விரல விட்டு ஆட்டின இருக்காரு திரு சண்முகம் அவர்கள்.
ம்.
அவங்களை தூங்கவே விட்டுறது கிடையாது.
ம்.
கூட்டணி கட்சியில இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி திமுக யாரா கொடுக்குதுன்னா ஐயா சண்முகம் அவர்கள் தான். அவரு நாங்க அதிகமான தொகுதியில வந்து கேட்போம், ஏங்க ஒரு கூட்டணின்றது வந்து சும்மா உங்களுக்கு ஜெயிக்க வரது மட்டும் கிடையாது, எங்களுக்கு உரிய பங்கு கொடுக்கறது.
ம். ம்.
ஆனா நீ ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு தராம போற, குறைந்தபட்சம் ஒரு 20 சீட்டு 25 சீட்டா தா அப்படின்றத அவங்க கேட்கக்கூடியது. ஏன்னா அவங்க கேட்கல. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சியிலும் இன்னைக்கு பெருசா வந்து ஊர்ல ஆள் கிடையாது.
ம்.
திமுக கூட்டணி எடுத்துட்டீங்கன்னா திமுகல வந்து திமுகவுக்கு பிறகாக வலிமையா உள்ள ஒரே அமைப்புனா அது விசிகா மட்டும்தான். ஆனா அந்த விசிகாவையே இவங்க கூட்டணின்ற பேர்ல எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ, தலைவர் thirumavalavan எந்த அளவுக்கு இவங்க சீட்டு கேட்டு கெஞ்ச வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிற அவருக்கு ஒரே காரணம் என்னன்னா பிஜேபி உள்ள வந்துடக்கூடாது, congress உள்ள வந்துடக்கூடாது ஒரே காரணத்துக்காக தான் இருக்காரு. மற்றபடி அவருக்கு சுயநலம் அதுல எதுவும் கிடையாதுன்றது நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன். அப்ப இன்னைக்கு திமுக கூட்டணி உடையக்கூடிய நிலையில வந்து இருக்குது, கிட்டத்தட்ட உடைஞ்சிருச்சு அது.
ம்.
ஒரு பக்கம் congress வந்து தாவ போறாங்க தவெகவுக்கு. விடுதலை சிறுத்தைகள் இந்த 26ல சீட்டுகள் நீங்க கம்மியா கொடுத்தீங்கன்னா நிச்சயமா நான் திரும்ப வெளியே கூட வந்துடுவார். ஏன்னா ஒவ்வொரு தேர்தலும் பாத்தீங்கன்னா அவரை வந்து இவங்க அவமானப்படுத்துறது. போன முறை 3 தொகுதி கேட்கிறாரு பார்லிமெண்ட்ல, என்ன கொடுத்தாருன்னா உங்களுக்கு கொஞ்சம் போயிட போகுது. நீங்க கொடுப்பீங்க, உங்க மச்சானுக்கு சீட்டு கொடுக்குறீங்க, உங்க தங்கச்சிக்கு சீட்டு கொடுப்பீங்க, எல்லாருக்கும் நீங்க சீட்டு கொடுப்பீங்க, உங்க வாரிசுகளுக்கு சீட்டு கொடுப்பீங்க நீங்க.
ம்.
ஆனா கூட்டணி கட்சி சீட்டு தர மாட்டீங்களா நீங்க? 3 தொகுதி கேட்கிறாரு அவரு, இல்ல தர முடியாது. சரி 2 தொகுதி கொடுத்துட்டீங்க, 2 தொகுதியில எங்களுக்கு ஒரு பொது தொகுதி தாங்கன்னு கேட்கிறாரு. அதெல்லாம் முடியாது, 2 தனி தொகுதி தான். அப்போ எவ்வளவு ஒரு மோசமான எண்ணம் பாருங்க. விசிகா தனி தொகுதியில் தான் நிக்கணும் அப்படின்ற ஒரு கேஸ்டிஸ்டா யாரு இருக்கா? திமுக இருக்கு.
ம்.
அப்போ விசிகாவும் வந்து அங்க எந்த அளவுக்கு தாங்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ப திமுக தோக்க போது அந்த உடைய போற கப்பலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் இவங்களே வெளியேறதுக்காக திரு KS அழகிரி போன்றவங்களாம் வந்து பேசுறாங்க. ரெண்டாவது congress கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே கோஷ்டி முதல்லாம் இருக்கும். இப்ப திருச்சியில பாத்தீங்கன்னா அங்க KN Nehru, திருச்சி சிவாவா, அன்பில் மகேஷா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனா congress கட்சியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பல கோஷ்டிகள் சேர்ந்து தான் congress கட்சி. அங்க சிதம்பரம் சொல்றதை வந்து அவங்க பையன் கார்த்தி சிதம்பரமே கேட்க மாட்டாரு.
ம்.
அண்ட் selvapenthogai அவர்களுக்கு ஒரு டீம் இருக்கும், இந்த பக்கம் வந்து KS அழகிரிக்கு ஒரு டீம் இருக்கும், திருநாவுக்கரசுக்கு ஒரு டீம் இருக்கும். டீம் டீமா டீம் டீமா இருக்கிறது தான் congress கட்சி. ஸோ ஒரு ஒட்டுமொத்த ஒரு குழப்பத்தின் வடிவமா இருக்கிறது தான் congress கட்சி. இந்த நிலையில தான் அந்த congress கட்சி இது போல சொல்லியிருக்கு. அப்ப இதுல நமக்கு என்ன தெரிய வருதுன்னா திமுக 2026 தோக்க போது, அதை தோக்குறதுக்கான வேலையை வந்து இவங்க பார்த்துட்டாங்க கூட்டணி கட்சிகள். ஸோ இந்த தோக்க போறதுல நம்ம ஏன் இருக்கணும், கௌரவமா நம்ம போயிடுவோம், அங்க புதுசா இருக்கிற vijay கூட போயிடுவோம் அப்படின்றதான் congress முடிவு பண்ணிட்டு தான் நான் பாக்குறேன்.
கம்யூனிஸ்ட் கட்சிகள் இதே ஆட்சியில நிறைய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகள் குறிப்பா வந்து cpm ரொம்ப ஆக்டிவாவே வந்து ஒரு என்னதான் கூட்டணி இருந்தாலுமே எல்லாவற்றுக்கும் சமரசத்தோடு போறது கிடையாது. குறிப்பாக ஐயா சண்முகம் அவர்கள் குறிப்பிட்டது போல அவர் தன்னோட தலைமையில வந்து இந்த கட்சி வந்து பஞ்ச வெள்ளங்களை நாங்க மீட்டெடுப்போம், பஞ்ச வெள்ளங்களை நீங்க மீட்டெடுக்கலாம் நாங்களே களத்தில் நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தொழிலாளர்களுக்கான எல்லா போராட்டங்களுக்கும் முன்னாடி நிற்கக்கூடிய ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கு.
ம்.
தூய்மை பணியாளர்கள் விஷயம் முதற்கொண்டு பலவற்றுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
ம். ம்.
அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணியிலே இருந்தாலுமே கூட இங்க தொழிலாளர் வர்க்கத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதியை வந்து எதிர்க்காம அவங்க இல்லை, அவங்க தொடர்ந்து எதிர்த்து தான் இருக்காங்க. இன்றைக்கு சிபிஐக்குமே பார்த்தீங்கன்னா புதிய தலைவர் மாறி இருக்காரு, அவருமே ரொம்ப ஆக்டிவான ஒரு நபர் தான். அப்போ ஒரு ஆக்டிவான நபர்கள்லாம் இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து இருக்கிறதுனால திமுக கூட்டணிக்கு எப்படின்னா, திமுக பொறுத்த வரைக்கும் நீ எங்க கூட்டணியில் இருக்கிறனா நீ வாயை மூணு அமைதியா இருக்கணும். உனக்கு என்ன பணம் வேணுமா நாங்க கொடுத்துருவோம், உனக்கு ஆள் பலம் வேணுமா நாங்க கொடுத்துருவோம், உனக்கு என்னப்பா நீ 24 மணி நேரமும் வந்தீங்கன்னா தளபதி அவர்கள் வாழ்க, சின்னவர் வாழ்க, இந்த புகழ் பாடிட்டே இருக்கணும் அப்படின்றதா திமுக வந்து விரும்பும். ஆனா அதுக்காக கூட்டணி கட்சிகள் தங்களுடைய கொள்கையை விட்டு கொடுக்க முடியுமா? உங்களுக்காக சின்ன சின்ன சமரசம் பண்ணிப்பாங்க, சீட்டு கம்மியா கொடுத்தா வாங்கிப்பாங்க, நீங்க கொடுக்குற காசை வச்சு ரன் பண்ணிப்பாங்க. தவிர ஒட்டுமொத்த கொள்கையுமே நீங்க என்ன பண்றீங்கன்னா காவுவாக சொல்றீங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, எங்களுடைய பாஜக அதிமுக கூட்டணி என்பது வெறும் அது தேர்தல் கூட்டணி தான், கொள்கை கூட்டணி கிடையாது. ஏன்னா கொள்கை வேற, பிஜேபியோட கொள்கை வேற, அதிமுகவோட கொள்கை வேற. இது திராவிட கொள்கை, அது தேசிய கொள்கை. அடிப்படையிலே உங்களுக்கு வந்து முரண்படுது. இவங்க பெரியார் வந்து முக்கியம்னு பேசுவாங்க, அவங்க பெரியார் வந்து எங்களுக்கு தேவையில்லைன்னு பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சி ஏன் வந்து ஒண்ணு சேராங்கன்னா அது தேர்தலுக்காக தான். தேர்தலுக்காக சேர்வது ஒன்றும் தவறே கிடையாது. ஆனா இவங்க கொள்கை கூட்டணின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு பயங்கரமான சித்தாந்த முரண்களே இங்கதான் இருக்கும். திமுக எப்படி முழுக்க முழுக்க முதலாளித்துவத்திற்காக இயங்கக்கூடிய ஒரு கட்சி, முதலாளித்துவத்தை எதிர்த்து தொழிலாளர் வர்க்கத்திற்காக இயங்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கூட இருந்து கூட்டணி கட்சின்னு ஐ மீன் கொள்கை கூட்டணி சொல்றதே பார்த்தீங்கன்னா ரொம்ப முரண்பாடு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு கட்சி. ஆனா திமுக கட்சி என்ன கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க கட்சிக்குள்ளே பிரதிநிதித்துவம் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ஆட்சி செய்கிற காலத்துல பட்டியல் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டா பாதிக்கப்பட்ட நீ தானே குற்றவாளின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான கட்சி. அப்ப திமுகவுக்கும் விசிகாவுக்கும் அடிப்படையில கொள்கை ஒன்றான்னு கேட்டா கிடையாது. அது முதலாளித்துவம், இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல். கம்யூனிஸ்ட் கட்சி பாத்தீங்கன்னா இவங்க தொழிலாளர் வர்க்கம், அவங்க வந்து பாத்தீங்கன்னா கார்பரேட், இப்படிதான் வந்து இருக்கு. அப்ப இந்த மாதிரி சூழல்ல இன்றைக்கு திமுக கூட்டணி என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. திரு ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியல என்ன இவங்க இருப்பாங்களா இல்லை இருக்க மாட்டாங்களா. சும்மா போதாத குறைக்கு பார்த்தீங்கன்னா vijay வேற ஆட்சியில பங்கு தரமான்னு சொல்றாரு, congress வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கிருஷ்ணசாமி போன்றவங்களாம் கூட நாங்க vijay கூட போறதுக்காக நாங்க யோசிப்போன்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ எல்லா அமைப்புகளுமே இன்னைக்கு பாத்தீங்கன்னா congress திமுகவை வந்து வெறுக்க தொடங்கி இருக்கிறது. எல்லா கட்சிகளுமே வந்து என்னடா இவங்களுக்கு கடைசி வரைக்கும் போஸ்டர் தான் ஓட்டணுமா, இவங்க பையன் துணை முதலமைச்சர் ஆவாரு, அடுத்து இவங்க பேரனுக்கு வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவாங்க, இவங்க குடும்ப அரசியல் அங்க இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் கடைசி வரைக்கும் இவங்களுக்கு அடிமையா இருக்கணும், அந்த கட்சியில இருக்கிறவங்க வேணா அடிமையா இருக்கட்டும், நம்ம ஏங்க அடிமையா இருக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மானமும் ரோஷமும் இன்னைக்கு கூட்டணி கட்சிகளுக்கு வர தொடங்கி இருக்கு. ஏன்னா அதனாலதான் அவங்க எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, குடும்பத்துல இருக்கிற உறுப்பினர்கள் தான் கட்சியில அதிகமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, எல்லா கட்சியிலும் தானே இருக்கிறாங்க, அதுனா திமுக மட்டும் குறிப்பிட்டு?
எல்லா கட்சியிலுமே பாத்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு வாரிசு ஒருத்தருக்கு இருக்குன்னா அவர் அரசியல்லே வரக்கூடாதுலாம் யாரும் சொல்ல.
தலைவருடைய மகன் வந்து எம்எல்ஏ கூட ஆகட்டும், ஆனா தலைவருடைய மகன் தான் தலைவர் ஆவார், முதலமைச்சருடைய மகன் தான் துணை முதலமைச்சர் ஆவார், அதுக்கப்புறம் அவர் தான் முதலமைச்சர்னு சொல்றதா பாத்தீங்கன்னா வாரிசு அரசியல். அதை தான் நம்ம எதிர்க்கிறோம். ஏன்னா அரசியல் அரசாங்கன்றது உங்க அப்பா வீட்டு சொத்து கிடையாது, அது பொதுமக்களுடையது. ஒன்னே கேட்பானுங்க, ஏங்க மக்கள் தானே ஓட்டு போடுறா, நீ எத்தான் திணிச்சா மக்கள் ஓட்டு போடாம என்ன பண்ணுவாங்க? நீங்க தான் சொல்றீங்களே ஐயா இன்பநிதி ஐயாவுடைய ஆட்சி காலத்திலும் நான் இருந்து விடுவேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. அவர் நம்ம என்ன சொல்ல முடியும்? கொத்தடிமை தான் சொல்ல முடியும். சரி, நீங்க கேட்டதுக்கு நான் வரேன். திரு கருணாநிதி அவர்கள் பாத்தீங்கன்னா 5 முறை வந்து முதலமைச்சரா இருக்காரு, சரிங்களா? அதுக்கப்புறம் அவருடைய முதல் மனைவி பத்மாவதி அம்மாள், அவங்களுக்கு ஒரு மகன் MK முத்து, அவர் actor, playback singer and politician, சரிங்களா? அவங்களுடைய இரண்டாவது மனைவி திரு தயாள் அம்மாள், அவருடைய முதல் மகன் யாரு? திரு மு க Alagiri, former union minister, chemical and அதாவது ரசாயனத்துறை இதுக்கு தான் வந்து அமைச்சராக வந்திருந்தாரு. நான் சொல்றது யூனியன் மினிஸ்டர். அவருடைய இரண்டாவது மகன் இன்றைக்கு நம்மையெல்லாம் வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இரண்டாவது மகனா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரு தமிழரசு, அவர் வந்து பெரிய பிசினஸ் மேன், ஆனா பெருசா பாலிடிக்ஸ்ல வந்து அவர் வந்து ஆக்டிவ் வந்து இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய மகள், சரி அதுக்கு அது கூட விட்டுருக்க நீங்க, அவங்களுடைய மூன்றாவது மனைவி திருமதி ராஜாத்தி அம்மாள், அவங்களுடைய மகள் வந்து பாத்தீங்கன்னா அக்கா கனிமொழி கருணாநிதி அவர்கள், அவங்க இன்னைக்கு எம்பியா வந்திருக்கிறாங்க. சரி, இது மட்டுமான்னு கேட்டா இப்பதான் இருக்குது மெயின் விஷயமே. அவங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இருக்கு இல்லையா, யார் அந்த ஜென்ரேஷன்னா நம்ம அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு வந்து அண்ணன் அவர் வந்து துணை முதலமைச்சராக வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அண்ணன் வந்து என்னென்னவெல்லாம் இருந்தாருன்னு நமக்கு தெரியும். அண்ணன் வந்து பெரிய ப்ரொடியூசரு, அண்ணன் வந்து பெரிய ஒரு நடிகர், இப்படிப்பட்ட பல பரிணாமங்கள்ல வந்து இருந்தவர் தான் அண்ணன். அதுக்கப்புறம் வந்து நம்ம தயாநிதி மாறன், கலாநிதி மாறன், அவங்க யாரு? அவங்களுடைய சொந்த மாமா பசங்க, சரிங்களா? யாரு? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு. அவங்க வந்து இன்னைக்கு தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர் யூனியன் மினிஸ்டர், இன்னைக்கு சிட்டிங் எம்பி. கலாநிதி மாறன் சொல்லவே தேவையில்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தையே வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து அவர் தான். அவர் தான் நம்ம Sun TV group, Sun group எல்லாமே அவர் தான் நமக்கு தெரியும். அதே போல அருள்நிதி, அவர் வந்து ஒரு ஆக்டரு கம் அவருமே வந்து ப்ரொடியூசரா இருந்தவர் தான். அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய வந்து உச்சத்தை வந்து பார்க்கக்கூடியது மூன்று துறை. ஒன்று தொழில், மற்றொன்று அரசியல், மூன்றாவது சினிமா. இந்த மூன்றுவற்றிலுமே ஆதிக்கம் செலுத்துறது யாருன்னா ஐயா கருணாநிதி அவருடைய குடும்பம் தான். மூன்றுவற்றிலுமே ஆதிக்கம் வந்து செலுத்துறாங்க. அவங்க எல்லாம் உழைச்சு தானப்பா வராங்க, நீங்க ஏங்க இதெல்லாம் கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். நீங்க உழைச்சி வரீங்களோ என்னவா வரீங்களோ, ஏன் மத்தவங்களாம் வர முடியல? எப்படி ஒரு குடும்பம் மட்டுமே எல்லாவற்றிலும் கோல் வச்ச முடியுது? இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் நஷ்டத்துல போதா? நல்லா தான் போயிட்டு இருக்கு. சின்ன வயசுல அவங்க மகன் வந்து அந்த ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து சிஇஓ ஆகுறாரு. அப்போ அதே போல வந்து திரு உதயநிதி அவர்கள் சினிமாவுக்குள்ள வந்தாரு, ப்ரொடியூசரா இருந்தாரு, துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. சன் டிவி குரூப் பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை, மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம். நீங்க சன் டிவி தமிழ் தமிழினம் திராவிடம் இதெல்லாம் பேசிட்டு ஆந்திரால போயிட்டு சன்ரைஸ் என்ற பேர்ல நீங்க எடுக்கிறீங்க, உங்களுடைய ஏலத்துல வந்து ஐபிஎல் வந்து எடுக்கிறீங்க. அப்போ ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டையே கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு குடும்பமாக இன்றைக்கு ஐயா கருணாநிதி அவரோட குடும்பம் வந்து இருக்கு. அப்போ இந்த குடும்ப சர்வாதிகாரத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டியது மிக முக்கியமானது. அப்ப அந்த குடும்ப சர்வாதிகாரத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்கணும் அப்படின்றத திரு எடப்பாடியுடைய முக்கியமான முழக்கமாவே இருக்கு. திரு edappadipalanisamy வந்து போகும்போதெல்லாம் சொல்லக்கூடியது என்னன்னா, ஒரு குடும்பத்திற்கு இந்த தமிழ்நாடு அடிமையா இருக்கக்கூடாது, இந்த தமிழ்நாடு ஒன்றும் ஒட்டுமொத்த திரு கருணாநிதியோட குடும்பத்துக்கும் சொந்தம் கிடையாது அப்படின்றத தன்னுடைய பரப்புரை நோக்கமா வைக்கிறாரு. இப்ப edappadipalanisamy அவர்களை நீங்க அவருடைய ஆட்சியை விமர்சனம் பண்ணுங்க, எதை வேணா விமர்சனம் பண்ணுங்க, திரு edappadipalanisamy வந்து வாரிசு அரசியல் செய்யறாரு, திரு எடப்பாடி பழனிசாமியோட குடும்பம் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுமே வந்து ஆட்சி செய்தாங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவரு சாதாரண ஒரு கிளை செயலாளர்ல இருந்து வந்து பொதுச் செயலாளராக உயர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார்னா அவர் உழைச்சு வந்திருக்காரு. அண்ணா உதயநிதி எப்படி வந்தாரு?
அவங்க அப்பாவால அந்த குடும்பம் தாத்தாவால வந்தாங்க.
அப்பாவால வராரு. அதே போல வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் கட்சியில வந்து உழைச்சு வந்தாருலாம் சொல்லுவாங்க. ரைட், நீங்க கட்சி சின்ன வயசுல இருந்து இருக்கிறீங்க, இளைஞர்கள் எல்லாம் இருக்கிறீங்க, ரைட், ஓகே. ஆனா உங்களை போலவே எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சிருச்சா? கிடையாது.
ம்.
ஏன் உங்களுக்கு மட்டும் கிடைக்குது? அப்ப நீங்க ஐயா கருணாநிதியுடைய மகன்ற காரணத்துக்காக உங்களுக்கு வந்து கிடைக்குது. அப்ப இதுதானே உங்களோட குவாலிஃபிகேஷனா இருக்கு. இன்னைக்கு ஏங்க admk கிட்ட வந்து மக்கள் இப்ப திமுக அதிமுக ஒப்பீட்டு அளவுல பாத்தீங்கன்னா திமுக மேல இருக்கிற விமர்சனம் மாதிரி நீங்க அதிமுக அவ்வளவு வைக்க முடியாது. குடும்ப கட்சியா அதிமுக கிடையாது.
ம்.
இவங்க வந்து ஒரு குடும்பம் மட்டுமே கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விமர்சன பார்வை இருக்கு. இன்னைக்கு கூட வந்து திரு vijay அதை தான் முன்வைக்கிறாரு. அப்ப அதிமுக மேல வைக்க முடியுதா?
ம்.
வைக்க முடியல. இன்னைக்கு மோர் தென் திமுக விட அதிமுக எவ்வளவு பரவாயில்லப்பா, அவங்க 10 வருஷம் ஆட்சி செஞ்சதை விட இவங்க 5 வருஷம் ஆட்சியில நாங்க பட்ட துன்பங்கள் அதிகம் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் வந்து பேசுறாங்க.
ம். ம். ம்.
உங்களோட ஸ்டாலின் சொல்லிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. திரு எடப்பாடி அவர்கள் என்ன கேட்கிறாரு? உங்களோட ஸ்டாலின் ஐயா, நீங்க 4 வருஷம் யாரோட இருந்தீங்க?
ம்.
உங்க குடும்பத்தோடு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தக் லைஃப் வந்து திரு edappadipalanisamy வந்து கொடுக்குறாரு.
ம்.
இதெல்லாம் மக்கள் மத்தியில திரு edappadipalanisamy அவர்களுக்கு ஒரு கூடுதலான ஒரு பார்வையை வந்து ஏற்படுத்துது.
ம்.
ரெண்டாவது, இயல்பாகவே அவர் போகக்கூடிய இடத்துலலாம் பெருமளவிலான மக்கள் கூட்டம் வந்து வருது. இப்ப திமுக விட முப்பெரு விழா நடந்துச்சு கரூர்ல, தியாகி அண்ணன் செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையில வந்து நடந்துச்சு.
ம்.
தியாகி செந்தில் பாலாஜி அண்ணன் தலைமையில வந்து நடந்துச்சு.
<laughs>
ஆனா என்ன ஆச்சு, அங்க கூட்டம் ஈ ஓட்டிட்டு இருந்தாங்க.
ம்.
வந்த ஜனம் இங்க உட்காந்தாங்களோ இல்லையோ, போகும்போது வாழைத்தார் அறுத்துட்டு போயிட்டாங்க.
ஸ்நாக்ஸ்.
ஏண்டானா உங்களுடைய கூட்டம் என்பது நீங்க என்ன பண்ண, மக்களை குறை சொல்லல நான். ஏண்டானா நீ அவங்களை காசு கொடுத்து கூட்டின்னு வந்திருக்க, ஒரு பணம் கொடுத்து கூட்டின்னு வந்திருக்கனா அவங்க அப்படிதான் வந்து இருக்கிறாங்க.
ம்.
அப்போ திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த பயணம் என்பது இன்றைக்கு திமுகவினுடைய அடுத்த ஆட்சி கனவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புல் ஸ்டாப்பை வைக்கும் அப்படின்றதான் பொதுவாக மக்கள் பேசக்கூடிய ஒன்னா இருக்கு.